பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 29. பக்கவாதத்தில் காலில் வீக்கம் வருவதற்கான காரணங்கள் மற்றும் பயிற்சிகள் என்ன? ஸோ காலில் வீக்கம் வருது அப்படின்னா முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹார்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அப்படி இல்லை ஹார்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதனால வீக்கம் வர்றதுக்கு காரணங்களா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது கிட்னில ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் காலில் வீக்கம் வர்றதுக்கான காரணங்கள் இருக்கு. அதுக்கு அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காலை ரொம்ப நேரம் தொங்க போட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னா அதனாலே வீக்கம் வரும். இந்த மூணுல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. எஸ்பெஷலி ஸ்ட்ரோக் ஆனவங்களுக்கு இந்த calf muscle, anti gravity muscle, அதாவது வந்து பெரிபரல் ஹார்ட்னு சொல்லுவாங்க, அதோட பம்பிங் ஆக்ஷன் இந்த மூவ்மெண்ட் இல்லைனாலும் வீக்கம் வரும். ஒருத்தங்களுக்கு வந்து கால் தொங்க போட்டிருக்கிறது தான் வந்திருக்கு அப்படின்னா இந்த கால் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி வீங்கும் போகும் வரும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன physiotherapy பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படுத்திருக்கும் போது ஹார்ட் லெவலுக்கு மேலே இருக்க மாதிரி ஒரு பில்லை வச்சு படுத்துக்கலாம். அதுக்கப்புறம் யாராவது ஒருத்தங்களை வந்து இந்த கால் பாதம், அதாவது பெடலிங் அசைக்கிற எக்ஸசைஸை ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கலாம். இல்லாட்டி ஸ்டாக்கிங்ஸ் இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிவான ஸ்ட்ரெச்சிங்கை தொடர்ந்து திருப்பி செய்ய செய்யும் போது அந்த வீக்கத்துல இருந்து வெளியே வர முடியும். Thank you.